Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை பயிரில் ரொம்பவே சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ் கேட்குற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேங்க. நான் நாட்டு பயிர் எடுத்திருக்கேன், நீங்கள் ஹைப்ரிட் பயிரும் எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிரை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ஒரு ஸ்டெயினரில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தூசு துரும்பு இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கழிஞ்சதுக்கப்புறமா இந்த பச்சை பயிர் ஒரு ஸ்டெயினரில் போட்டு வச்சுருவோம். தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிஞ்சிடணுங்க. இப்போ பச்சை பயிர் நல்லா கழிஞ்சு ஒரு ஸ்டெயினரில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஒரு முக்கால் பதம் ஈரப்பதம் போயிடணும். அந்த மாதிரி போனதுக்கப்புறமா ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த பச்சை பயிர் அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பச்சை பயிர் நல்லா நிறம் மாறி வறுபட்டமான வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்தோம்னா இந்த பச்சை நிறம் மாதிரி அப்படியே பொன்னிறமாக வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா பச்சை மணம் மாதிரி வறுபட்ட மணம் வருதுங்க. இந்த டைமில் இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. பச்சை பயிறு அளந்த அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை இருக்கும். பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். இது நல்லா தோல் பிரிஞ்சு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்தீங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தோல் பிரிஞ்சு வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு தோல் நீக்கி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பாதாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு அது கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நான் எடுத்து இரநூறு கிராம் பச்சை பயிருக்கு இந்த பாதாம் சரியாக இருக்கும். பாதாமோட மேல் தோல் நல்லா வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வறுக்கும் போது உங்களை பார்த்து நல்லா வறுப்பட்டு வந்துடும். ஏன்னா பேன் ரொம்ப சூடாக இருக்கும். முதல்ல பச்சை பயிரெலாம் வறுத்து அது நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி பச்சை பயிர் கூட சேர்த்து ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. அந்த நெய்யில் ஒரு மூடி தேங்காய் மிக்சர் ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காயை நீங்கள் துருவி சேர்க்குறத விட இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரே ஒரு டைம் லைட்டாக கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா பொடி பொடியாக சன்னமாக இருக்குங்க. அதாவது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த தேங்காயை நெய்யில் சேர்த்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக உதிரி உதிரியாக வறுப்பட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி இதை கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். நான் எடுத்த ஒரு கப் பாசிப்பயிருக்கு ஒரு கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேங்க. கூட கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ஒரு கப் வெல்லங்கிறது பார்த்திங்கன்னா மிதமான தித்திப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு தித்திப்பு ரொம்ப அதிகமாக வேணும் அப்படின்னா ஒன்றே கால் கப்லேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒன்றே கால் கப்பே போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கம்பி பதம் பாகு பதம்லாம் எதுவும் வேண்டாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இது தூசு துரும்பு இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே முதல்லையே வறுத்து ஆற வச்சுருந்த பாசிப்பயிரும் பாதாமும் இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை அடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா சூடாறினதுக்கப்புறமா கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மிக்சர் ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக நைஸாக இருக்கணும், அந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மணத்துக்காக சேர்த்துட்டு அடித்து எடுத்துப்போங்க. இப்போ பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அடித்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்க இந்த வேர்க்கடலையை நான் உர ஒரு உரலில் சேர்த்துட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அங்கங்கே அந்த வேர்க்கடலை தட்டுப்படுற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக இடிச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் உரல் இல்லை அப்படின்னா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் அரை டைம் மட்டும், முழுசாக கூட அடிச்சிடக்கூடாது. முழுசாக அடிச்சிங்கன்னா இந்த வேர்க்கடலை எண்ணெய் விட்டு ரொம்ப பொடி பொடியாயிரும். லைட்டாக அரை டைம் அரைச்சி எடுத்திங்கன்னா போதும். அங்கங்கே அந்த வேர்க்கடலை தட்டுப்படுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பொடிச்சு எடுத்திங்கன்னா தான் நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு டைம் அடிச்சு எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி உரலில் போட்டு இடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வேர்க்கடலை அங்கங்கே இருக்கணும், தட்டுப்படணும், அந்த அளவுக்கு இடிச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி ஓரமாக எடுத்து வச்சுருவோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா இலகி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பதினஞ்சு முந்திரி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி இல்லைங்க பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே பாதாம் வந்து பச்சை பயிர் கூட சேர்த்து அரைச்சதுனால இப்போ வெறும் முந்திரி மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரி வந்து நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருந்த அந்த பச்சை பயிர் மாவை சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும்போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட இந்த பச்சை பயிர் மாவை அந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அந்த நெய் எல்லாமே இந்த பச்சை பயிர் மாவு இழுத்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம துருவி வறுத்து வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு இதையும் பச்சை பயிர் மாவோட நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தேங்காய் மட்டும் சேர்த்தனா போதும், நம்ம மேற்கொண்டு நெய் எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த தேங்காயும் பச்சை பயிர் மாவும் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தா அந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாங்க. இதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு கடைசியாக நம்ம வடிகட்டி வச்சுருந்த கரைச்சி வடிகட்டி வச்சுருந்த அந்த வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கை விடாமல் கலரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கை விடாமல் கலரும் போது இந்த வெள்ளைப்பாகும் அந்த பச்சை பயிறு மாவும் நல்லா கலந்து அப்படியே இஞ்சி பேனோட ஒட்டாமல் திரண்டு வரும். அந்த பக்குவத்துக்கு நல்லா கலரி எடுத்துக்கணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய் எதுவும் சேர்க்கலை. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலர் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் அப்படியே திரண்டு வரும். இந்த பக்குவத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நல்லா செட் ஆகி வரட்டும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அப்படியே செட் வெள்ளைப்பாகோட சேர்ந்து இந்த பச்சை பயிறு மாவு நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆரோக்கியமான pachapayaru laddu ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த pachapayaru urundai ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.